Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் அரபு நாடுகளில் செய்யக்கூடிய ஒரு பீட்சா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே மாதிரி பீட்சா செஞ்சு போர் அடிச்சிருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அரபு நாடுகளில் செய்கிற பீட்சாவை நம்ம நாட்டு ஸ்டைலில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாகவே இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட் ஸ்டைல் பீட்சா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நாம் செய்ய போகிற பீட்சாவை ரெடி பண்ணுறதுக்காக முதல்ல ஈஸ்ட் மிக்ஸை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாகவும் இல்லாமல் சில்லுன்னு இல்லாமல் நகைச்சூட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த ஈஸ்ட் நல்லாவே உங்களுக்கு ஆக்டிவ் ஆகி வரும். இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் வரை இந்த ஈஸ்ட்டை ஆக்டிவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த பீட்சாக்கான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரை உருக்கி சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த பீட்சா சாஃப்டாக வரதுக்காக நான் ஒரு எக் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதில் நான் எக் ஒயிட்டை மட்டுமே சேர்த்துக்கொள்கிறேன். இதோட மஞ்சள் கரு பார்த்தீங்கன்னா இந்த பீட்சாவை ஃபைனலாக அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ இதை செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் ஆக்டிவ் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டை இது கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இந்த ஈஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொங்கி நுரைச்சி வந்திருந்தால் மட்டுமே நம்ம செய்ய போகிற பீட்சா நல்ல சாஃப்ட் அண்ட் பர்ஃபெக்டாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட நான் 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இன்கேஸ் உங்ககிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லைன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து இதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாவை பிசைகிறதுக்காக மேலதிகமாக நீங்கள் சாதாரண தண்ணி கூட யூஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ஸ்டிக்கியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃபைனலாக இந்த மாவை நம்ம இழுத்து பிசையும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஹார்டாகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கியான பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை கவுண்டர் டாப்பில் வச்சு இந்த மாதிரி இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதை நாம் எந்த அளவுக்கு இழுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற பீட்சாவோட பேஸுமே நமக்கு நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் வரை இந்த மாதிரி நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ இந்த மாவை நல்லா சாஃப்டாகவே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கொள்கிறேன். அப்போ தான் இந்த மாவு பொங்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரும். அதோட இந்த மாவுமே ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாவு டபுள் சைஸ் ஆகும் வரை இது ஒரு மூடி போட்டு மூடி 1 hour rest பண்ண விட்டு எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கப்புறமா இந்த பீட்சாக்கான ஃபில்லிங்ஸை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நான் மீடியம் சைஸில் 3 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். நாம் சேர்த்த வெங்காயம் குயிக்காக வதங்குறதுக்காக இது கூட நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃபில்லிங்ஸ் அதிகமாக தேவைப்பட்ட நீங்கள் சிக்கனையும் வெங்காயத்தையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்தோம் இல்லையா? ஸோ உப்பு சேர்க்கும் போது கண்டிப்பாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த சிக்கனை வேக வைக்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சிக்கன் எல்லாமே நல்லாவே தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கப்புறமா நான் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக இந்த கறியோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கணும். இது க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கக்கூடாது. இப்போ நாம் செய்த ஃபில்லிங் சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இதை கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கொள்ளலாம். 1 ஹவருக்கு அப்புறமா நாம் ரெஸ்ட் பண்ணி வச்சுருக்க மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம வச்ச சைஸை விட டபுள் சைஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை நம்ம முன்ன பிசைஞ்ச மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்ன சம உருண்டைகளாக இதை பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இதை ஷேப் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்தவித வெடிப்பும் இல்லாதபடி உள்ளால மடித்து இதை உருண்டையாக ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி இதிலிருந்து ஒரு மாவு உருண்டை எடுத்து இதை ரோல் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இது ரொம்ப தின்னாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நீள்வட்ட ஷேப்பில் இதை ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட தேவையான ஃபில்லிங்ஸை இந்த மாதிரி நீளமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக இதோட ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா சுற்றி இருக்க பகுதிகளை இந்த மாதிரி மூடி விட்டுக்கொள்ளலாம். மூடும் போது இதை ஃபுல்லாக மூடி விட்டுடாதீங்க. நம்ம சேர்த்த ஃபில்லிங்ஸ் தெரிகிற அளவுக்கு இந்த மாதிரி மூடி விட்டுக்கொள்ளுங்க. இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு தோணி ஷேப்பில் இருக்கும். இப்போ இது ஒரு ட்ரேயில் ஆயில் பேப்பர் வச்சு இதை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதே மாதிரி மிதமிருக்க எல்லா உருண்டைகள்லையுமே இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா இதில் நான் சீஸ் தூவுறதுக்காக கொஞ்சமாக சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே இது மேலே சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இது ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா இது ஒரு 20 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நாம் செஞ்சோம்னா நம்ம செஞ்ச பீட்சா எல்லாமே நமக்கு டபுள் சைஸ் ஆகி வரும். இப்போ இந்த பீட்சா எல்லாமே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வரதுக்காக நான் எடுத்து வச்சிருக்க முட்டையோட மஞ்சள் கருவை பீட் பண்ணி இது மேலே கொஞ்சமாக ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஃபைனலாக இதை எப்படி பேக் பண்ணலாம்ன்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு அடிகனமான சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு ஸ்டாண்டை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ப்ரீஹீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க பிளேட்டை உள்ளே சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி இது ஒரு 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா இந்த பன்னோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அதை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த ஹோலை மூடி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ 40 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இந்த பிளேட்டை வெளியில் எடுத்துடலாம்.
இந்த டிஃப்ரெண்ட் பீட்சா எல்லாமே நமக்கு சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இதை பார்க்குறதுக்குமே ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா? அண்ட் அதோட இது நல்ல சாஃப்ட் அண்ட் ஷைனிங்குமாவுமே நமக்கு கிடைச்சிருக்கு. எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களை தலை மேலே வச்சு கொண்டாடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.